கோழி சிலம்ப சிலம்பும் குருகெங்கும் ஏழில் இயம்ப இயம்போ வெண் சங்கெங்கும் கேழில் பரஞ்சோதி கேழில் பரங்கருணை கேழில் விழிப்பொருள்கள் பாடினோம் கேட்டிலையோ. வாழீதென்ன உறக்கமோ வாய் திறவாய் ஆழியால் அன்புடைமை ஆமாறும் இவ்வாறோ ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஏழை பங்காளனையே பாடேலோர் எம்பாவாய். அனைவருக்கும் வணக்கம். அண்ணாமலையான் அருட்பெரும் கருணையினால் மார்கழி மாதம் எட்டாவது நாள் திருவெம்பாவையின் எட்டாவது பாடல் இன்றைய சிந்தனைக்குரியது. மணிவாசகப் பெருமான் திருவண்ணாமலையிலே இந்த காலை நேரத்தில், அந்த காலத்தில் அந்த காலை நேரத்து நிலை எப்படி இருந்தது என்பதை நமக்கு படம் பிடித்து காட்டுகிறார். இந்த வைகறை பொழுது பொழுது என்ன விடியல, அந்த நேரத்திலே எல்லாருக்கும் முன்ன எழுந்து கொள்வது சேவல். இந்த சேவல் தான் காலையில எழுந்து கூவும். கோழி சிலம்ப சிலம்பம் குருகெங்கும் சேவல் கூவுகிறது. மற்றைய பறவைகளெல்லாம் ஒலி எழுப்புகின்றன. நாதஸ்வரம் முதலிய மற்றைய வாத்தியங்கள் ஏழு சுரங்களை உடைய இசைக்கருவிகள். அதுதான் தமிழில் ஏழில் என்ற அற்புதமான வார்த்தையை நமக்கு தருகிறார் மணிவாசகர். நாதஸ்வரத்திற்கு ஏழில் என்று ஒரு சிறப்பு பெயர். இந்த காலை நேரத்தில் பூபால ராகத்தில் பிலஹரி ராகத்தில் நாதஸ்வரம் வாசிப்பார்களானால் அத்தனை இனிமையா இருக்கும். பொழுது விடுகிற மாதிரியே ஒரு உணர்வு ஏற்படும். அதுதான் சொல்றார், நாதஸ்வரம் முதலிய மற்றைய வாத்தியங்கள் முறைப்படி இசைக்க எவ்விடத்தும் வெண் சங்கின் முழக்கம், சங்கு முழக்குகிறார்கள். இப்படி சங்கு முழங்கிக் கொண்டிருக்கின்றது. ஒப்பற்ற மேலான ஒளிப்பிழம்பானவனும் ஒப்பற்ற மேலான கருணையுடையவனுமான சிவபெருமானது நிகரில்லாத உயர்ந்த புகழ்களை நாங்கள் பாடிக்கொண்டிருக்கிறோம். இதெல்லாம் உனக்கு கேட்கவில்லையா? கோழி கூவுகிறது, மற்ற பறவைகள் ஒலி செய்கிறது, நாதஸ்வர வாத்தியம் முழக்கிக் கொண்டிருக்கிறார்கள், சங்கு முழக்குகிறார்கள். இத்தனை மேலான இந்த இசைகளெல்லாம் உன்னுடைய செவியில வந்து விழவில்லையா? இதற்கும் மேலாக இறைவனுடைய பெரும்புகழை நாங்கள் பாடிக்கொண்டிருக்கிறோமே, இறைவனுடைய திருநாமத்தை நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறோமே, இதெல்லாம் கூடவா உனக்கு கேட்கவில்லை? இது என்ன உறக்கமோ? எத்தன்மையான தூக்கமாயிருக்கும் உன்னுடைய தூக்கம். இப்படி வாயை திறக்க மாட்டேன் என்று அப்படியே அமைதியாக படுத்துக் கொண்டிருக்கின்றாயே. பாற்கடலில் படுத்திருக்கின்ற இறைவனாகிய திருமால், காக்கும் கடவுளாகிய திருமாலும் இறைவனை இந்த காலை பொழுதிலே நினைக்கிறார். தேவர்களெல்லாம் இந்த விடியற்காலத்திலே இறைவனை நினைத்து துதிபாடுகிறார்கள். விண்ணவர்களுக்கும் மன்னவர்களுக்கும் மற்றும் மேலான பல உலகங்களில் இருக்கின்றவர்களுக்கும் எல்லோருக்கும் அரியவனாயிருக்கின்ற இறைவனுடைய பெரும்புகழை இதோ நாங்கள் பாடிக்கொண்டிருக்கிறோம். அனைவருக்கும் படைத்தல் காத்தல் அழித்தல் என்கின்ற முத்தொழிலுக்கும் முதல்வனாயிருக்கின்ற இறைவன், சர்வ சங்கார காலத்திற்கு தலைவன், உமை அம்மையனுடைய ஒரு பாகத்தை உடையவன், அந்த பரம்பொருளாகிய பரமதேவனுடைய பெரும்புகழை நாங்கள் பாடி பெருமையுடன் வந்து எழுப்பிக் கொண்டிருக்கிறோம். இந்த நிலையிலே நீ உறங்கிக் கொண்டிருக்கிறாயே, உன் உறக்கத்தை விட்டு எழுந்திரு, எழுந்திரு என்று இந்த பெண்களெல்லாம் இறைவனுடைய பெருமைகளை பாடி இந்த திருவண்ணாமலையிலே அந்த காலத்திலே மணிவாசகப் பெருமானுடைய காலத்திலே அந்த காலை நேரத்திலே அந்த திருவண்ணாமலையினுடைய நிகழ்வுகளை எல்லாம் நினைவுபடுத்துகிற வகையிலே இப்படி அந்த காலை காட்சியை நமக்கு படம் பிடித்து காட்டி எழுப்புகின்றார். அந்த பெண்களை, இந்த ஆன்மாக்களை, அறியாமையிலே மூழ்கி கிடக்கின்ற ஆன்மாக்களை, அஞ்ஞான இருளில் கிடக்கின்ற அந்த ஆன்மாக்களை மெஞ்ஞான நிலைக்கு அழைத்துச் செல்ல மணிவாசக பெருமான் திருவெம்பாவை பாடலிலே நம்மை எல்லாம் எழுச்சி உறச் செய்வதற்காக இந்த இனிய பாடல், இது எட்டாவது பாடல். இந்த எட்டு பாடலிலும் உறங்கி கிடக்கின்ற அந்த ஆன்மாவை, அறியாமையிலே விழுந்து கிடக்கின்ற ஆன்மாக்களை அஞ்ஞான இருளிலே இருந்து விஞ்ஞான ஒளிக்கு அழைத்துச் செல்ல அருளாளர்கள் எப்படி அறியாமையில் கிடக்கின்றவர்களை அருளாளர்கள் எழுப்புகிறார்களோ அதுபோல அருளாளராக விளங்குகின்ற மணிவாசக பெருமான் நம்ம எல்லாம் அஞ்ஞான இருளில் இருந்து எழுப்பி அந்த ஞான உலகத்திற்கு அழைத்துச் செல்ல அனைவரையும் எழுப்புவதாக இந்த பாடல் அமைந்தது. உறக்கத்தில் இருக்கின்ற அஞ்ஞான இருளில் கிடக்கின்ற இந்த ஆன்மாவை எழுப்புவதாக திருவெம்பாவை இந்த எட்டு பாடல்களும் நமக்கு எடுத்து இயம்புகின்றது. மார்கழி மாதத்தில் பக்தி உணர்வூட்டுகின்ற வகையிலே மாணிக்கவாசகர் அருளிய திருவெம்பாவையும் ஸ்ரீ ஆண்டாள் அருளிய திருப்பாவையையும் தினம் தினம் அனைவரும் கேட்டு பயன்பெறுகிற வகையிலே எங்களது செந்தமிழ்ச் செம்மல் என்ற இந்த சேனலிலே பாடலையும் விளக்க உரையும் தினம் தினம் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த செந்தமிழ்ச் செம்மல் என்ற இந்த சேனலுக்கு அனைவரும் ஆதரவு தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஒவ்வொருவருடைய இல்லத்திலும் இந்த பாடல் ஒலிக்க வேண்டும்.
ஊரில் இருக்கின்ற திருக்கோயில்களிலே தினம் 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 திருப்பாவை திருவெம்பாவை இந்த பாடல் இசைத்தமிழ் அங்கே முழங்க வேண்டும். இதுவரை இந்த செந்தமிழ்ச் செம்மல் என்ற சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து எங்களுக்கு ஆதரவு அளிக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். உங்களுடைய கருத்துக்களை வெளியிட்டு எங்களை ஊக்கப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதே நேரத்தில் எல்லோருக்கும் இது போய் சேர வேண்டும். அதனால் அனைவருக்கும் இதை பகிருமாறு உங்களை வணங்கி கேட்டுக்கொள்கிறோம்.